இழுச்சா பயிலா, இல்ல வீரத்தேவன் முட்டா பயிலா, இல்ல சோத்துக்கு வெளியே வந்து நிக்கிறேன்.
என்னையா பேசுற?
அவ்வளவு சிறப்பான ஒரு மனிதன் சொன்னாரு நாரதா.
நீ ரொம்ப வளர்ச்சியா இருக்கணும்.
நீ பூலோகத்துக்கு போவ, அங்கே வேலி மேய்ச்சல் ஓரத்துல வீரத்தேவன் வீரத்தேவன் ஒரு ஈன அவனை நிற்பேன், அவனை போய் நீ சந்தித்து உரையாடுவான்.
மீனாவனா என்ன அர்த்தம்?
நம்பிராஜனுக்கு 7 பிள்ளை, 7 பிள்ளைங்க இங்க வந்திருக்காங்களா?
நீல விட இல்ல நான்
இங்க வந்தது யாரு? அப்ப ஈனாவன இங்க வந்து வச்சிருக்கா?
மீனாவனா நினைச்சா போல.
இசை வல்லுநர், இசை வல்லுநர் வச்சிருக்கா?
நீங்க தேவையான வார்த்தை விடுகிறீர்கள், என் கோபத்துக்கு ஆளா.
அதுதான் ஒரு கதாபாத்திரமே. ஆமா, ஒரு மனிதனை அழுக வைக்கிறது சுலபமான ஒரு விஷயம்.
ஆமா
தவறான ஒரு வார்த்தை சொன்னா கூட மனிதன் அழுதுருவேன்.
ஆமா,
ஆனா அதே மனிதனை சிரிக்க வைக்கிறது எவ்வளவு ஒரு விஷயம் தெரியுமா?
பெருங்கொண்ட கஷ்டம். எலும்பிடாதனாக்கு எங்கிட்ட பேசுறாமே.
ஆமா, அதனாலதான் என்னுடைய கதாபாத்திரம் என்பது மிக சிறந்த ஒரு கதாபாத்திரம், யாருக்குமே கிடைக்காத கதாபாத்திரம். ஏன்னா மகாபாரதத்தில் கண்ண பரமாத்மா போட்டது இந்த கோமாளி வேஷம். அந்த கோமாளி வேஷத்தை நீங்க போட்டிருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா,
ஆனா அடுத்த கட்ட ஒரு ஆள் இருக்கு நீல.
அத பார்க்க வராது, பிரச்சனை வராது.
ஏங்க என்ன பிரச்சனை?
அந்த பிள்ளைய தாங்க மாட்டீங்க, சொன்னா கேளுங்க.
யார பார்த்து சொல்ற? நான் பார்க்காத பொம்பளை பிள்ளை இருக்கா?
இருக்கிற மூணு அதனாலே உடம்பு தெரிஞ்சிச்சா
தேவலோகம் இப்படி சொல்லாதப்பா. தேவலோகம் ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை எல்லா பிள்ளைகிட்டும் போயிருக்கேன்.
நினைச்சேன். போன வருஷத்துக்கு ஒரு சுத்தம் எலெக்ஷன் கிட்ட நினைச்சேன் ஏதோ வேலை நடக்குதுன்னு. எல்லா பொம்பளைட்டு போனீங்களே
நான் தூக்கம் இல்லாம காலேஜ் போயிட்டு அங்கே போயிட்டு இங்கே வந்து அலைஞ்சு உடம்பு போனதுக்கு நீ எதையா சொல்லிக்கிட்டு இருக்கா?
சாமி, அம்பாட்டா போனே ஊர் விஷயம் பண்ணிட்டீங்களே.
எவனும் தேவலோக மாந்தர்கள்.
நான் ஒரு இடம் சொல்லி அங்க போத போங்க,
அப்படியா? என்ன சொல்றீங்க?
நேர கொட்டாப்பட்டி பெரிய ஆஸ்பத்திரி போங்க.
அங்கே போய்
இத்தனை பொம்பளைட்டு பொண்ணு எது வந்து வச்சிருக்க போகுது.
ஏய் ஆசீர்வாதம் வழங்குவேன்.
ஆசீர்வாதம்.
ஆமாங்க,
ஏன் சாமி நீங்க செஞ்சா நல்லது நடக்குமா?
அதான் நான் அனுப்பி வைங்களேன், பாக்குறேன்.
என்ன செய்ய மாட்டீங்களா?
பக்கத்துல இருந்து பாத்துங்களேன். அதுதான் இங்க ஆள் நிறைய இருக்கே.
ஆசீர்வாதம் சாமி.
அதை தான் சொல்ல வரேன். இங்க தேவலத்து முனிவர்கள் நிறைய பேர் வருவாங்கல்ல.
ஏன் சாமி இவ்வளவு வளர்ச்சியா இருக்கிற எப்படி சாமி பசங்கெல்லாம் இடம் வர்றீங்க?
உன் வேலையை பாரியா, வாழ்க பிள்ளாண்டு.
மண்டை தட்டாதா?
அடுத்த அவள் யார் இருக்கா?
ஏன் ஆளு என்னத்துக்கு நான் ரூம் பாயா
உங்க ஆளை அனுப்பி வைக்கிறியா? ஆசீர்வாதம் வழங்குவதற்காக.
பண்ணது பண்றீங்க, கொஞ்சம் சிரமம் இல்லாம நாளைக்கு சேர்த்து பண்ணுங்க.
ஏன்
அந்த அப்புறம் ஓயாம கேட்குது.
எத்தனை கடன் நான் கொடுக்க தயாரா இருக்கேன்?
நீங்க சாமி தானே, உங்ககிட்ட நான் அணியன் சின்ன பையன் ஒரு வார்த்தை கேட்கலாமா?
கேளுங்கள்.
6 மாசம் ஆச்சு சாமி.
என்ன
ஆச்சு 6 மாசம்.
ஆச்சு? 6 மாசம் ஆச்சா? என்ன ஆச்சு?
நீங்க 6 மாசம் ஆச்சு சாமி. நான் கட்டிக்கிட்டு இருந்த புள்ள சாமி 6 மாசம் ஆச்சு.
வணக்கம் வணக்கம். சரி,
அந்த புள்ள என்கிட்ட சரி வர அணைய மாட்டேங்குது. நீங்க கேவலம் ரிசி கொஞ்சம் அணைச்சு விட்டீங்கன்னா சும்மா வேற 10 நூறு செலவு வாங்கிக்கோங்க.
அதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம். நீங்க என்ன பண்றீங்க? முதல்ல என்கிட்ட அனுப்பி வைங்க. அனுப்பி வச்சு நீங்க போயிருங்க. நான் எத்தனை நாள் கேட்கறேன்னு அப்புறம் நீங்க அனுப்பி வைங்க.
நான் உத்து பார்த்துட்டேன்.
அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு இது அணையுமா அணையா பார்த்துட்டு நான் என்ன பண்றேன், தேவரம் போய் ஒரு 5 வருஷம் 10 வருஷமா அதுக்கப்புறம் உங்களை அனுப்பி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க முயற்சி பண்ணுங்களேன்.
அங்க சொத்த பிள்ளை அழைச்சு போயிருங்க. அந்த பிள்ளை என்ன பண்ணுவீங்க?
ஆமா, இந்த இருக்கிற வீணையே எங்க அடிக்க போகுது.
இழந்து போயிருவீங்க.
அழைத்து வாருங்கள். ஆசி வழங்கும். உங்க தங்கச்சி இருக்கீங்களே, எப்படி பேசுமா?
ஏங்க என் தங்கச்சி மோதி பார்க்காதீங்க.
பேசுமான்னா பேசு, அதோட நிப்பாட்டணும். இந்த மோதி பார்க்காதீங்க, இந்த பக்கத்துல சொல்லக்கூடாது.
என்னதுக்கு? ஏன் ஏன் எங்க குடும்ப கவரத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏன் உங்க குடும்பமே இப்படி அடாவடி குடும்பம் தானா?
தெனா மட்டுங்க
நானே பெரிய அடாவடி வர சொல்லி
அடாவடி கல்யாணம் சேர்ந்தது ரொம்ப சரவடியா இருக்கு.
கண்ணே வெள்ளையம்மா.
மணி
முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பார்த்திருப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே
கொத்து விளக்கே கொடி மலரே, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அத பாட்டில் சொல்லி போட்டேன். நீயும் தோட நானும் தோட நானும் அது கூச்சமிட அட்டை போல ஒட்டி இருப்பேன்.
இந்த காதல் பொல்லாதது,
ஒரு காவல் இல்லாதது உதக்காத்தில் வஞ்சி மாது ஒத்தையில நிற்கும் போது போர்வை போல பொத்தி அணைப்பேன். 6-7 நாளாச்சு விழி மூடி அடியாத்தாடி அம்மாடி உனை தேடி, நீதானே மானே என் இளஞ்சோடி என்று நீங்காது என்றும் என் உயிர் நாடி, நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும்.
முத்து நகையே முழு நிலவே.
விளக்கே கொடி மலரே, புள்ளிமானு பெண்ணானதா எங்க மீனு கண்ணானதா, பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகையில் தெளிச்சு பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா. அடவாயா கையத்தோட பள்ளி பாடம் கத்து கொட, அவனியில் பூப்படைஞ்சு தாவணியில் பூப்படைஞ்சு சின்ன பொண்ணு ஆசை விடுதா. ஆவாரம் பூவாக இருப்பேனா, ஒரு அச்சாரம் வைக்காம விடுவேனா. தேனாறு பாலாறு கலந்தாச்சு, அன்ப நாளாக நாளாக வளர்ந்தாச்சு. என்ன படைச்சா நீ துணை வரத்தான்.
முத்து நகையே முழு நிலவே
விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமையில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் காத்திருப்பேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே. எதுக்கே கூப்பிட்ட?
கண்ணே தாராமதி.
ஏய் தாராவதினா நான் பெரிய சாமி வந்தா திண்ணூற போட வேண்டியதானே.
நம்ம இடத்துல சாமி வந்திருக்குது. துண்ணா போட்டு அடங்க மாட்டேங்குது. சாமியோ
எங்க கூப்பிடு.
சாமியே தாத்தா
ஆத்தாடி எத்த தண்ணி காட்டுக்குள்ள இப்படி பேயினங்கள் சுத்துவதை முதல்ல சொல்லியிருந்தா நான் வேப்பிலையோட வந்திருப்பேன்ல.
அத்தடி
சாமி வீட்டை பக்கம் வந்திருந்தீங்கன்னா அறுவகை சுவையோடு உணவளிச்சிருப்போம்.
கோழி எடுத்து குஞ்ச போட்டு அடிச்சுருப்போம்.
ஆமா, நீங்க சோத்த திங்கிறது இல்லைன்னு கேள்விப்பட்டேன். இல்ல, சாமி வந்து காற்றை மட்டும் உட்கொள்வார், அதனால அவருக்கு நம்ம குத்து எதை
இப்ப இந்த பொட்டலத்தை யார் காலி பண்ணது? சாப்பாடு பொட்டலம்.
ரெண்டுல நீ ஒன்ன தொடு மாமா, இந்த பொண்ணுகிட்ட வெக்கப்படலாமா?
அடி ரெண்டுல நீ உன்ன தொடுமானே பொண்ணுகிட்ட வைக்கப்படலாமே.
ஏ ஜல்லிக்கட்டி காலனடி மாமா, நீ தும்ப விட்டு காலம் தொடலாமா? நீ போமா புது பாக்கு மாமா வந்துதாயா யார விளையாட்டு.
சாமி வாங்க, காசு இல்ல.
அவரை போய் நல்ல சாமின்னு இன்னொரு வரையும் முரளி பேசுறியே. நான் எவ்வளவு எவ்வளவு நாகரிகமா இங்க நிக்கிறேன், அவர் பாரு உள்ள அழுங்காம கூட்டிட்டு போற.
ஏங்க பயப்படி எத்தனை வீடு இருக்குல்ல, கவலைப்படாதீங்க. இது பெருசா இருக்கு.
எதுக்கு பள்ளிக்கூடம் போகலாமா?
அவர் புக்கு வாங்கலையா?
பள்ளிக்கூடம் போகலாமா?
அடி சொல்லி சொல்லி கேட்கலாமா, மனச சொக்க வச்சு பார்க்கலாமா?
எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே ராசாவே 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 வா.
சாமி எதை எடுத்தாலும் பார்த்து, எதை எடுத்தாலும் பார்த்து.
ஏடா நீ இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி போறியா?
நீங்க சென்னை காமிங்க, நான் பண்ணிக்கிறேன் கல்யாணம்.
முதல்ல நீ சொன்ன பிள்ளை இந்த பிள்ளை தானா?
இதுதான் சாமி அடங்கவே மாட்டேங்குது.
வாழ்த்துக்கள்மா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி சாமி.
வாழ்க பிள்ளாண்டு. உண்மையில நான் எத்தனை பெண்களை பார்த்திருக்கேன், ஆனா எந்த பெண்கள்ட்ட இல்லாத ஒரு சிறப்பு.
ஆமா,
உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா?
இது உண்மையிலே நீ ஏதோ பொம்பளை பிள்ளை சொன்னீங்க.
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா உள்ள போய் டூர் போயிட்டு வாங்க.
தேவலோக வாசி நான் சொன்னா இல்லையா, ரம்பை மேனகை அது போல தேவலோக கண்ணியை போல இருக்கிறாளே இந்த பெண்.
ஆஹா
அதனால அந்த பிள்ளையோட அழகை வர்ணித்தாள்.
நிசமாவா?
எப்படி தெரியுமா வர்ணிக்கலாம் அந்த பிள்ளையால? அதனால எந்த அழகு எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இன்றெந்த கை சேர்ந்தது. சின்ன அழகு சித்திரை அழகு, சிறு நெஞ்சை கொத்திய அழகு, இன்றெந்த தோள் சாய்ந்ததே.
எந்த உள்ளங்கையில் உயிரை வைப்பார்,
ஒரே சொல்லி மனசை தைத்தார், சுட்டு விழி பார்வையில் சுகம் வைத்தார். நான் காதலின் கடலில் விழுந்து விட்டேன், கரம் ஒன்று கொடுத்தார் எழுந்து விட்டேன்.
என்ன அழகு எத்தனை அழகு,
கோடி மலர் கொட்டிய அழகு,
என்றென்றும் கை சேர்ந்ததே.
அன்பேவும் ஒற்றை பார்வை அதை தானே ஆசித்தேன். இணையார் என்றார் கிளியே என் உயிர் போக யோசித்தேன். நான் காண்டு தூக்கம் கெட்டு இன்றுன்னை சந்தித்தேன். காற்றும் கடலும் நிலமும் அடித்தீ கூட தித்தித்தேன். மாணிக்கத்தேரே உன்னை மலர் கொண்டு பூசித்தேன். என்னை நான் கிள்ளி இது நிஜம் தானா சோதித்தேன். இது போதுமே இது போதுமே இனி என் கால்கள் வான் போகுமே.
என்ன அழகு எத்தனை அழகு,
கோடி மலர் கொட்டிய அழகு,
என்னென்னும் கை சேர்ந்ததே. நானே நானே நானோ யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனோ.
நான் கொண்ட ஆசையெல்லாம் நான் நாடு ஆசைதான். உறங்கும் போதும் ஒழிக்கும் அறிவும் கொலுசின் ஓசைதான். நீ வீசும் பார்வையில் நெருப்பாச்சு நெஞ்சம்தான். வழியின் கொடுமை மொழிய அடித்தமிழ் வார்த்தை கொஞ்சம்தான். இன்றேதான் பெண்ணே உன் முழு பார்வை நான் கண்டேன். கைதொட்ட நேரம் என் முதல் மோட்சம் நான் கொண்டேன். மகராணியே மலர்வாணியே இனி என் நாவி உன் நாவியே.
என்ன அழகு எத்தனை அழகு, கோடி மலர் அழகு,
இன்றெந்த கை சேர்ந்ததே.
சும்மா போமாப்ல.
என்ன நடக்குதுங்க?
நானே உத்தரவு தர போங்க.
ஏய், நான் ஆசி வழங்க வந்திருக்கையா?
ஆசி கொடுக்கறதுனால புள்ள
ஆசி வழங்குறது சரியா?
நீ உத்தரவுலாம் கொடுக்கல.
சுவாமி அப்படியே ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போங்களே.
வேண்டாம் வேண்டாம், நான் முடிவெடுத்தேன்.
நீங்க ஆசையெல்லாம் கொடுக்க
நம்மளும் 4-5 கேசட் போடலாம்.
என்ன காரணம்னா, உன்னை தேவலோகம்லாம் கூட்டி போகலாம்னு நினைச்சேன்.
ஏன்
நான் நினைச்சது உண்மைதான்.
வேண்டாம்.
வேணாம், யமதர்ம பாவம், அவன் பாவம் நமக்கு வேணாம்.
இங்கேயே 500 பேருக்கு இப்பதான் டிக்கெட்.
அந்த ஒரு சக்தி
சார்பா எனக்கு நீங்க ஆசையெல்லாம் கொடுக்க வேணாம். ஏதோ முடிஞ்சா ஒரு புள்ள ஒண்ணு கொடுங்க.
இனிஷியல் மட்டும் நீ வச்சுக்கிறியா?
வீட்டை கட்டி பால் காய்ச்சறது சிரமப்படுற ஆளு கட்டின வீட்டுக்கு தானா குடியேறுவேன்.
லேசா வீட்டை கொஞ்சம் வெளியே அடிச்சுட்டு போங்க.
நல்ல மனுஷன் இருப்பா போல. ஏய், பால் கப்பிள்ளாண்டு
அப்ப இப்படிப்பட்ட ஆளை நான் குடும்பம் நடத்த முடியுமா? ஏன் முடியாது?
என்ன சொல்றேன்?
அதுதான் நீங்க போங்கன்ற.
ஏய், நான் நம்முடைய முற்று முடிவு நீங்க. அடுத்த கொள்ளை யாரையா இருக்கா?
மூணை திறக்க வேணாம், அந்த ஒண்ணு திறங்க.
வள்ளியை அழைத்து வாருங்கள்.
இதோ சுவாமி தப்பிட்டு போயிட்டா.
ஆசி வாங்குவோம்.
இது என்ன இவ்வளவு ஆத்தோடி தங்கச்சி வள்ளியே வள்ளியே ஒரு வேற வர இன்னும் இறக்கணும்.
அதையும் இறங்கணும்.
என்ன சொல்லி நான் எழுத என் மன்னவனின் மனம் குளிர, என்ன சொல்லி நான் எழுத என் மன்னவனின் மனம் குளிர, மேலாடை போல் நான் நூலாகினேன், நூலாடை போல் ஒரு நூலாகினேன், தேவையில்லை வாதம் செய்யும் வெட்கம் எனுமோ என்ன சொல்லி நான் எழுத என் மன்னவனின் மனம் குளிர. அறியாதவள் நான் தெரியாதவள், முன் அனுபவமோ ஏனோ புரியாதவள், எத்தனையோ தோணுது மனசினிலே, அது அத்தனையோ எழுத தெரியாதவள். என்ன சொல்ல என்ன சொல்ல,
சோக பாட்டா இருந்தாலும் ரொமான்ஸ் பண்ணுவோம்.
காக்காகி போனாலும் அவர் கண்ணங்களை நான் தொழுவேன், காக்காகி போனாலும் அவர் கண்ணங்களை நான் தொழுவேன். பெண்ணான பாவம் அச்சம் மடம் நாணம் கொண்டேனே நானும், கண்ணாவும் கோபம் சொல்லாமல் சொல்லாதே கொள்ளாமல் கொண்டாதே, கண்ணான கண்ணா கண்ணா கண்ணா
என்ன சொல்லி நான் எழுத?
என் மன்னவனின் மனம் குளிர.
இதயம் துடிப்பது என் செவிக்கு கேட்குதம்மா கேட்குதம்மா, வளையல் நனைக்குது வாய் வார்த்தை உளருதம்மா உளருதம்மா, என்ன செய்ய எப்படி எழுத. காத்தாடி போனானே அவர் கண்ணுக்குள்ளே நோயானே, காத்தாடி போனானே அவர் கண்ணுக்குள்ளே நோயானே. பெண்ணான பாவம் அற்ற மனம் நானும் பொன்னேனே நானும் கண்ணாவும் கோபம் நெஞ்சோடு நெஞ்சாக கொஞ்சாமல் போவேனும் கண்ணான கண்ணா கண்ணா கண்ணா.
என்ன சொல்லி நான் எழுத?
என் மன்னவனின் மனம் புரிர என்ன சொல்லி நான் எழுத, என் மன்னவனின் மனம் புரிர, என் மன்னவனின் மனம் புரிர. அண்ணா இங்க வா.
ஆமா
சோக பாட்டா இருந்தாலும் எங்க ரொமான்ஸ் பண்ணிட்டேன்.
இது சோக பாட்டு கிடையாது, வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும்.
அப்பா
என்ன சொல்லி நான் எழுத என் மன்னவனின் மனம் குளிர. காதலனுக்கு எப்படி கவிதை எழுதுறேன்னு தெரியாம முடிக்கிற மாதிரி
கேட்டா தானே காது
ஏன்னா
பாட்டை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உட்காந்து ஒப்படைக்கணும்.
தங்கச்சி இப்படி இப்படி இருக்கேடா
எது கூப்பிட்ட என்னங்கிற? ஏய் எதுக்குடா கூப்பிட்ட
வர வர உனக்கு அறிவு வெளியே தொங்க ஆரம்பிச்சிருச்சு.
சொல்லுடா.
தங்கச்சி. நம்ம இடத்துக்கு நான் காவலுக்கு வந்த நேரத்துல ஒரு சாமி புஷ்ஷுன்னு வந்தாரு.
சாமியா?
நான் அதை பஸ்ஸில் போட்டு அமுக்கிட்டேன்.
என்ன சாமி?
யாரா ஒரு பேரு என் பிரம்மமே நாரதரா அந்த ஆளு
நாரதரா? நம்ம இடத்துல இருக்கா? பெரியவங்களை வரவேற்கணும், வரவேற்பீங்களா?
அப்புறம் எவ்வளவு பெருசு
ஏ அப்பா, நான் பால் கொடுத்தேன், உங்க அண்ணன் பழம் கொடுத்தாரு, லப்பு லப்புன்னு குடிச்சாரு, மும்முன்னு குடிச்சாரு.
என்ன கொஞ்சம் நெஞ்சு பெருக்க மாட்டேன் அவருக்கு.
என்ன கொடுத்தாலும் உடம்பும் பிறக்க மாட்டேங்குது.
ஆக அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு வேணும், உடனே கூப்பிடுங்க.
இத சாமியா
வாங்க சாமி. சுவாமி
நாரத மாமுனி வருகவே, நாரத மாமுனி வருகவே, நான் உன் மைந்தனே வருக வருகவே, மாதவன் பேரனே வருகவே, அதையால் பதமணிந்த நல்லாசை தருகவே, நாரத மாமுனி வருகவே வருகவே வருக வருகவே. ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வமே, ஞானியரும் வணங்கும் வாணியின் மைந்தனே,
ஞானியரும் வணங்கும் நாரத மைந்தனே,
ஞானமெல்லாம் போற்றும் காவிய செல்வனே, நானினரும் வணங்கும் வாணியின் மைந்தனே, காணமழை பொழியும் நாரத பிரம்மமே,
கானமழை பொழியும் நாரத பிரம்மமே
வருக வருக ஆசி தருகவே நாரத மாமுனி வருகவே, நான் மகன் மைந்தனே வருக வருகவே, மாதவன் பேரனே வருகவே, அடியார் பதமணிந்தேன் வருக ஆசி தருகவே, நாரத மாமுனி வருகவே வருகவே வருக வருகவே.
வருகவே வருகவே வருகவே.
ஆமா சாமி, இந்த ஆட்டுக்காரங்க அடிச்சு போட்டு ஆட்டுக்கு வாங்க. மரியாதை ரெண்டு பேரும் போயிருங்க. மரியாதை உனக்கு எது வர வேணுமா?
சாமி ஒரு 2 சேரை வாங்கி கொடுங்க சாமி. சீனா பெருஞ்சு ஒரு பத்த மாதிரி இருக்கு எனக்கு. ஆனா உங்களுக்கு பொண்ணு துறவுறது சிரமமா இருக்கும்.
அதை பத்தி நீ கஷ்டப்பட வேண்டாமா?
நான் இருக்கேன் பொண்ணு பார்க்கன்னு சொன்னேன்.
ஏய்,
சரி விடுங்க.
குடும்பத்தில் குழப்பம் சொல்லிட்டீங்களா? எங்க சித்தப்பா வேற நாடகம் பார்க்க வந்திருக்காரு. நீ வேற
அப்ப மாமனார் வந்திருக்காரா?
வாழ்க. எனக்கு சித்தப்பா வாழ்க பிள்ளாடு வீடு தம்பி, உனக்கு வர வேணுமா?
போயிட்டு வரா சாமி. எனக்கு ஒரு ஆசை, இவருக்கு வீரத்தேவன் பேர் வச்சிருக்காங்க.
நல்லா வேலை பாக்குற நீ. ஆமா,
அதாவது பேருக்கு ஆளுக்கு சம்பந்தமே இல்லை.
ஏன் நல்லா தானே இருக்க வீரமா?
எனக்கு என்ன சாமி குறை?
வீரமுள்ள ஆம்பளை எப்படி இருக்கணும்? நல்லா
கம்பீரமா வந்து நின்னா அப்படியே சிங்கம் வந்து நின்ற மாதிரி.
கம்பீரமா. இங்க மாதிரி என் மாவடையை தூக்கி போட்டு வந்துருக்கேன். நல்லா ஆம்பளையா?
போன மேடல் இந்த பவனை நீங்க கட்டிங்களா?
காட்டுக்குள்ள குச்சி
அப்பவே நான் கட்டினேன். அதை கூட அந்த பையன் விடலையா? சண்டை
அதனால இவருக்கு உங்க வாயினார
வாய் நாரா என்ன பண்ண போறியா?
வாயினார பேர் வைங்க.
இவனுக்கா
வேணாம் சாமி.
எப்படியோ விடியறதுக்குள்ள நாரியறணும்.
என்ன சாமி கீழே புரியவா?
என்ன பண்ணலாம்? அது தயாரா இருப்ப போல. உண்மையிலே உங்களை பார்க்கிற பொழுது ரொம்ப நான் பெருமைப்பட்டேன். என்ன காரணம்னா, காட்டுல நீ காவல் பார்க்குறீங்க, காட்டுல நிறைய மிருகங்கள்லாம் நடந்து போகணும்.
ஆமா சாமி,
அதெல்லாம் நீ முதல்ல உங்களுக்கு பாதுகாப்பா யார் இருக்கணும்?
பூனை எலி கரப்பாம்பூச்சி பள்ளி எல்லாம் வரும் காட்டுக்குள்ள.
அது இல்லம்மா, காட்டுல சிங்கம், புலி, கரடி
சிங்கம், பன்றி, கரடி, புலி, சிறுத்தை.
அனைத்து மிருகங்களுமே வரும்.
ஆமா, வீரமா
விரட்டுறது யார் பொறுப்பு? உங்க பொறுப்பு தான். ஒரே ஒரு சிங்கம் வந்துச்சு இந்த இடத்துக்கு என்ன பண்ணுவீங்க?
பங்க பண்ணியது
போடுவான்.
பங்கம் பண்ணிருவீங்க.
ஆமா,
ஒருவேளை புலி வந்துச்சு இந்த இடத்துக்கு,
தீ புலி.
புளிய காட்டுவோம். புலி
அந்த ஆளு தீய காட்டுவானு, நானா புளிய கொண்டைய கரைச்சிருவேன்.
ஏய் என்னடா சொல்ற?
நீ பள்ளிக்கூடம் கொட்டையை எடுத்து போய் புளிய காய்ச்சி
கரைக்கிற முடியலமா கடிக்கிற முடியல. இப்ப நீங்க சொன்னதை வச்சு உங்களுக்கு பேர் வரலான் இருக்கேன்.
எப்படி?
இப்ப மதுரையவே காவல் பார்த்த வீரன் என்ன வீரன்?
மதுரை வீரன்,
பருத்தியூரே காவல் பார்த்த வீரன் என்ன வீரன்?
பருத்தி வீரன்.
இப்ப அவர் புள்ளிக்கிட்டே தீய கட்ட வீரன். நல்ல படம், நல்ல படம் தானையா?
ஏன் இரியா, ஏன்
நாளைக்கு நீ போறப்ப சொல்லுவாங்க, இந்த போறா மாதிரியா?
ஒரு மாசத்துக்கு புடுங்க வேணாம்.
ஏன் சாமி, நாளைக்கு என் பிள்ளைக்கு பறந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்தணும்.
நீ உள்ள வந்து
அப்பா யாரு கேட்பாங்கல்ல?
சேர்த்துறப்ப அப்பா யாருன்னு கேட்பாங்க.
அப்ப என்ன சொல்ல? புள்ளிக்கிட்டே தீய கட்ட வீரன் என்ன வீரன்?
பேரு.
நீ வந்து தொலை.
வாழ்க.